ஹாய், இன்னைக்கு என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஆட்டுக்கு தான் புல்லு பிடுங்க வந்தோம். வேற ஒரு காட்டுக்கு வந்தோமா, இங்கெல்லாம் தண்ணி பாஞ்சிருச்சு பாரு, எல்லாம் தண்ணி பாஞ்சிட்டு இருக்கு. அதனால இங்கெல்லாம் புல்லு பிடுங்க முடியல தண்ணியில். அதனால் வேறு காட்டுக்கு போக முடியும். இங்கெல்லாம் தண்ணி பாஞ்சு போச்சு. இங்கே இருந்தால் தண்ணி போகுது. இதோ பாரு, தண்ணி மோட்ரு போட்டு விட்டாங்க, தண்ணி போயிட்டு இருக்குது காட்டுக்கு. அதனால் இங்கே புல்லு பிடுங்க முடியல. அதனால் வண்டி எடுத்துட்டு வேறு பக்கம் போகிறேன். வேறு காட்டுக்கு போகிறோம். வேறு காட்டுக்கு வந்துட்டோம். இங்கே அது கரும்பு காடு, இதில் தான் புல்லு இருக்குது. இதில் பிடுங்க போகிறேன். பிடிங்கிட்டு காட்டுறேன். பாரு ஆட்டுக்கு கொடை போட்டால் ஆடு நல்லா திங்கும். இதெல்லாம் திங்கும். இதில் தண்ணி பாயிலையா, இது நல்லா இந்த மாதிரி தண்ணி பாயாத கா புல்லு பிடுங்கினா ஆடு சுத்தமாக நல்லா திங்கும். தண்ணி பாயிற காட்டில் சேறு அப்பிக்குமா வேரெல்லாம் எல்லாம், அதனால புல்லு திங்காது, அப்படியே எல்லாம் திங்கே போகும். இங்கே புல்லு இல்லை, இந்த கரும்பு காட்டுலையும் புல்லு இல்லை. இப்போ வேறு இந்த பக்கம் விட்டு இந்த பக்கம் ஒரு காடு இருக்குது, அதில் புல்லு இருக்குதான்னு பார்க்க போகிறோம். இங்கே அதில் இவ்வளோதான் புல்லு இருந்துச்சு. ஒரு செமையே பிடுங்கணும். இப்படியே தான் தெரு தெருவாக தலாய் பிடுங்குற மாதிரியே பிடுங்கிட்டு இருக்கிறேன். இதில் புல்லு இருக்குது, ஆனால் இதில் பிடுங்கலான்னு வந்துட்டோம். அந்த காட்டை விட்டுட்டு இதுக்கு வந்துட்டோம். இதில் கொஞ்சம் புல்லு இருக்குது, அதனால் இங்கே பிடுங்கலாம் அப்படின்னு இங்கே வந்துட்டோம். அவ்வளோதாங்க, புல்லு பிடுங்கியாச்சு ஆட்டுக்கு தேவையான அளவுக்கு. இப்போ செமையை கட்டிட்டு வீட்டுக்கு போகலாம். வாங்க செமை கட்டலாம். ஒரே வெயில்னா வெய்ய போய் கரும்பு கட்டுக்குள்ள பிடுங்கி வேர் ஊற்றி தண்ணி வேற கொண்டு வரல குடிக்கிறதுக்கு. தண்ணி தாக வேற விட்டோம். பயங்கரமாக தண்ணி குடிக்குது. சரியான வெயில். எங்கள் ஊர்லேயும் சரியான வெயில் அடிக்குது. உங்கள் ஊரில் எப்படி அடிக்குதுன்னு தெரியல. கட்டையான வெயில். புல்லு செமையை கட்டிட்டு வீடு போய் சேர்ந்துடலாம். வீட்டுக்கு போனால் அங்கே ஆளுகெல்லாம் ஒடியாருவாங்க பாருங்க. பில்லை கண்டோடனே ஐ பில்லு அப்படின்ட்டு என்ன வேகத்தில் வருவாங்க. வண்டி உள்ளே போக சொல்லி கூட விட ஆரம்பிப்பாங்க. இது ஒரு ஒரு கட்டாக கட்டி கட்டிட்டு போவோம். மலார்னு வீடு. நான் ஒரு பக்கம் வச்சு பில்லு ஒரு பக்கம் போகுது.
தேவையான அளவுக்கு புல்லு இதே போதும். டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் பிடிங்கிட்டு போனால் தான் அவள் இல்லை. ஒரே மட்டும் பிடிங்கிட்டு போய் வச்சிட்டோம்னா என்ன ஆயிடுதுன்னா எல்லாம் ப காஞ்சி போயிடுதா, திங்க மாட்டேங்குது. அது ஒரு மாதிரி வாடி போயிடும் மாட்டேங்குது, அப்படியே பழுத்து மாதிரி ஆயிருமா, அதனால் திங்க மாட்டேங்குது. அதனால டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் பிடிங்கிட்டு போய் அவங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக தான் வேணுமா, அப்பப்போ பிடுங்கின புல்லு தான் வேணுமா. ரெண்டு நாளைக்கு இருந்தால் திங்க மாட்டேங்குது. இந்த இதெல்லாம் சாரணை நல்லா திங்கும். கொடை கட்டுற பாருங்களேன் எப்படி திங்கும்னு. இந்த புல்லு அருமையாக திங்கும். போதுதே உண்டுன்னு ஆயிடுச்சு. இந்த இந்த பிள்ளையே போதும். அடி நாளைக்கு ஒரு நடம் வரும். ஒரு சமயம் எச்சாவே ஆகி போச்சு இன்னைக்கு. இன்னைக்கு புல்லு கொஞ்சம் விட்டுனா பிடிங்கி போட்டு புல்லு நல்லா இருங்காட்டி புடுங்கி புடுங்கி உண்டுன்னா தள்ளிட்டேன். சரி கொண்டே போட்டால் இன்னைக்கு வேணுங்கிற அளவுக்கு சாப்பிட்டோம். இங்கே கொஞ்சம் ஒரு தள்ளிட்டேன். இதே போதும். செமையாக கட்டிக்கிட்டு போயிடலாம். ஏதாச்சும் தண்ணி இருந்தால் தண்ணி கொஞ்சம் குடிக்கலாம். இங்கே காட்டுக்குள்ளே தண்ணி எங்கேயுமே இல்லை, நல்லா பாக்கிய தண்ணி தான் வருது. ம் அவ்வளோதான். இனிமேல் வண்டியில் தூக்கி வச்சு வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். அவ்வளோதான், வண்டியில் தூக்கி வைக்க போகிறோம். வண்டியில் தூக்கி வச்சுட்டு கிளம்ப போகிறோம். வீட்டுக்கு கிளம்புறேன். வண்டி வேறு அப்போ போச்சு, தள்ளி ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். ஐயோ முடியும், தூக்க முடியல. செம வேறு உள்ளே போக மாட்டேங்குது, கொஞ்சம் பெருசாக போயிடுச்சு. சரி இப்படி வண்டி தள்ளி ஸ்டார்ட் பண்ணிக்கோ. ஆ வண்டி ஸ்டார்ட் ஆகி ஏற போகிறேன். வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். வீட்டுக்கு போகிறோம். உள்ள தூக்கி கிளம்புறோம். வீட்டுக்கு போகலான்னு முடிவு பண்ணி கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வந்துட்டோம். பாருங்கல்ல பரபரப்பா எப்படி ஒடியாருவாங்க. நாளை கண்டோன்னு எப்படி வருவாங்க தெரியுமா? இல்லை பார்க்கல பாருங்க என்ன வேகத்துல வருவாங்க. வாங்க நல்லா பாரு என்ன வேகத்துல சாப்பாட்டுக்கு. ஏங்க சார் பிடிக்கலீங்களா? எப்படி வெரைட்டியாக கேட்குறீங்களா?
இல்லை ஒடியா ஒடியா அவருக்கு அவரு மேலே போட்டுவேன், துளி கூட பயப்படுறதில்ல. இல்லை இதில் கட்டி விடுவாங்க. பழைய புல்லுன்னு இறங்குறதில்ல, சாறு இழுக்கலாம். ஒன்லி ஃப்ரெஷ்ஷாக தான் சாப்பிடுவாங்களாம். இந்த புல்லெல்லாம் கொஞ்சம் அள்ளி வச்சுக்குவாங்க. எல்லாம் ஒட்டுக்கா போட்டா எல்லாம் போட்டு மிதிச்சு போட திங்காது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக இதில் கவுத்துட்டு கட்டி விட்டுருவோம்னு வச்சுக்கோங்க. சாயங்காலம் சொல்லி இது கொஞ்சம் பழைய புல்லுன்னு கட்டி விட்டேன். அது தலை மட்டும் தான் கடிச்சிட்டு மீதியெல்லாம் இறங்கலையாம். ஏன்னா பழைய புல்லை போச்சாமா. அதனால் இதுக்கு இதெல்லாம் சாப்பிட முடியாது. இந்த மாதிரி புல்லு இப்போ புதுசாக பிடிங்கிட்டு வர புல்லு தான் வேணுமா. இதெல்லாம் நாளைக்கு சாயந்தரமாக கட்டுவோம். அதனால் கொஞ்சம் மேலே விரிச்சிருக்கேன். கொஞ்சம் உயரமாக விரிச்சா எல்லாம் கிளைச்சி விட மாட்டாங்க. இல்லைன்னா போட்டு இப்படியே ஏறி போட்டு எல்லாம் மிதி மிதின்னு மிதிச்சு விட்டுருவாங்க. உழுகு கட்டுறேன், இங்கே வாங்க வா, ஏய் இங்கே வர, இங்கே வாங்கடா. இந்தா செமையாக பார்த்துட்டு இங்கே வருவனான்ட்டு வர மாட்டேங்கிறாங்க பாருங்க. என் பேச்சுக்கும் மரியாதை கொடுத்து மட்டும்தான் வரா. மனசுல ஒரு மதிக்கு இருக்கிறாங்க பாரு. வா போடா, ஏய் அங்கே போய் தின்னுங்க போடா போ. பாரு நல்லா திங்கிறாங்களா, நல்லா சாப்பிட்ருவாங்க. ஏய் அவ்வளோதான், இன்னைக்கு வேலை முடிஞ்சது. பாய்.